Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் யுவன். இப்போ நம்ம எங்கே போக போகிறோம் பாருங்கள். நம்ம vellore கொசப்பேட் தெருவில் இருக்க பாலசுந்தர விநாயகர் கோவிலுக்கு அருகில் வருஷம் வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் சிலை செஞ்சு விற்பாங்க. களிமண்ணால் அச்சு விநாயகரை விற்பாங்க. விநாயகர் சிலை ஹேண்ட்மேட் வந்து எப்படி செய்கிறாங்கன்றது முழுமையாக பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். நான் 3 நாளைக்கு முன்னாடியே போயிட்டு அவங்ககிட்ட பர்மிஷன் கேட்டு வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ நான் 3 நாள் முடிஞ்சால் உங்களுக்கு இன்டர்வியூ பேசிகிட்டு இருக்கேங்க. ஒரு விநாயகர் செய்கிறதையே பாருங்கள், 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஆகும்னு சொன்னாங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி செய்கிறாங்கன்றது முழுமையாக விநாயகர் சிலை எப்படி செஞ்சு முடிக்கிறாங்கன்றது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், vinayagar silai கொசப்பேட்டுங்க இது. இந்த இடம் வந்து இந்த இடத்துல எத்தனை பேர் வந்து பிளேயர் வந்து வாங்குவீங்கன்னு தெரியல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விநாயகர் செஞ்சு விற்பாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அச்சு விநாயகர் அதுவும் வந்து செஞ்சு விற்பாங்க. அது vinayagarsathurthi அன்னைக்கு மார்னிங் காத்தால வந்து வாங்குவாங்க நிறைய பேர். இப்போது நம்ம உள்ளே போயிட்டு விநாயகர் எப்படி தொடக்கத்துலேருந்து செய்கிறாங்கன்றது பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா சின்னதாக அதோடைய பார்ட் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பார்ட்டாக வந்து அது வந்து அதை களிமண்ணில் செஞ்சு, அது தெரியும் எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு. அதை செஞ்சு எப்படி முழுமையாக வந்து விநாயகர் சிலை வந்து செய்கிறாங்க பார்க்க போகிறோம். நான் பேசுறது வந்து உள்ளே போயிட்டு கிளியராக கேட்குமான்றது தெரியல. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பேசி நான் உங்களுக்கு காட்டுறேன். முடியாத பட்சத்தில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா, வாங்க. vinayagar silai பார்த்திங்கன்னா அது வந்து செய்கிறாங்க களிமண்ணால் செய்கிறது. நம்ம வருஷம் வருஷம் பார்த்துருப்பீங்க விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் சிலை பார்த்திங்கன்னா களிமண்ணால் வந்து செஞ்சு விற்கிறது. அதை வந்து எப்படி செய்கிறாங்கன்றது நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை பாருங்கள், இப்படி தான் செய்வாங்க. ஒரு ஒரு ஷேப் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் விநாயகர் சிலை பார்த்திங்கன்னா முழுமையாக வந்து விநாயகர் சிலை இது பண்ணுறாங்க. இது வந்து அடிபாகம்ங்க. இது பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு செஞ்சு வச்சுருக்காங்க. அடுத்தது இது பாருங்கள், வயிறு பாகம். இது பாருங்கள், இது வந்து முகம் பாகம். இதுதான் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சுட்டு அதுக்கப்புறம் விநாயகர் பார்த்திங்கன்னா அந்த முழுமையாக வந்து கொண்டு வருவாங்க. கை, கால், காது அப்படி எல்லாம் எல்லாமே நல்லா ஒரு அற்புதமாக இருக்கும். அதை நம்ம இப்போ செஞ்சுட்டு இருக்காங்க, அப்படியே பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், கால் பாகம் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஆல்ரெடி நம்ம செஞ்சு வச்சதை உங்களுக்கு காட்டினா பார்த்துருப்பீங்க. அடிபாகம், வயிறு பாகம், முக பாகம்ட்டு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கால் பாகம் வந்து செய்கிறாங்க. நம்ம முன்னாடியே வந்து தான் கவர் பண்ணியிருக்கலாம். அதனால் இப்போ வந்து கால் பாகம் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. வாங்க அப்படியே பார்க்கலாம்.
கையில் செஞ்சுட்டு இருக்காங்க பாருங்க. அந்த ஷேப் வந்து கொண்டு வருவாங்க பாருங்க.
இப்போ அந்த ஒரு ஷேப் வந்து கொண்டு வராங்க பாருங்களேன். பார்க்கும்போது எவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஒரு ஷேப் பாருங்கள், கட் பண்ணி வச்சுட்டாரு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த தனித்தனி பாகத்தை பார்த்தீங்கன்னா எல்லாமே காஞ்ச உடனே தான் அங்கே எல்லாமே பண்ண முடியும். ஈரமாக இருக்கும்போது பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க கேட்டதுக்கு. எல்லாமே தனித்தனி பாட்டு எல்லாமே காஞ்சதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அந்த விநாயகர் சிலைக்கு வந்து ஒரு ஒரு பாட்டை வந்து ஒட்ட வைப்பாங்களாம். ஷேப் பாருங்களேன், ஒரே மாதிரியே எடுத்துகிட்டு வராரு எல்லா ஷேப்புமே. அவங்களுக்கு அந்த அளவுக்கு அந்த வேலையை நேர்த்தி எவ்வளோ அழகாக பண்ணுறாங்க பாருங்கள். ஒரே ஷேப் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எல்லா இதுலேயும் வந்து கொண்டு வராங்க. அற்புதமாக இருக்குங்க. கால் பாகம் பாருங்கள், அந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுட்டு இருக்காங்க. ஒன்று சைஸை நம்ம சின்னதாக பார்த்துருப்போம். இப்போ பாருங்கள் அந்த சைஸு கொஞ்சம் பெருசாக இருக்குது. இப்போ அந்த கொண்டு வராங்க பாருங்கள், இப்போ கட் பண்ணுவாங்க பாருங்கள். இதுக்கு முன்னாடி பார்த்தது கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்துச்சு, இதில் வந்து கொஞ்சம் நீட்டாக வர மாதிரி இருக்குது ஷேப். களி மண் எடுத்துட்டாரு கையில். அடுத்த ஷேப்பு, அடுத்து என்ன ஷேப் பண்ண போகிறோ தெரியல, பார்க்கலாம், வெயிட் பண்ணி. ஓகே, இது காயத்துக்கு எவ்வளோ நாள் ஆகும்னா?
இது காயறதுக்கு எவ்வளோ?
இது காயத்துக்கு
இது நல்லா வெயில் காய்ச்சினா ஒரு 3 ஹவர்ஸில் காய்ஞ்சிடும்.
3 ஹவர்ஸில் காஞ்சிரும். வெயில் டைமில் கொஞ்சம்
வெயில் இல்லைன்னா இது ஒரு நாள் ஆகும்.
ஒரு நாள் ஆகிடும்.
ஒரு நாள் நாலு இப்படியே இருந்துச்சுன்னா நாளைக்கு தான் காயும். அது
இன்னைக்கு இதோட முடிச்சுடுங்க இது மட்டும்.
முடிச்சிடும். காய்ஞ்சிச்சுன்னா நான் அடுத்த ஸ்டேஜ் ஓட்ட ஆரம்பிச்சிடும்.
இப்போ இந்த பாகல் வந்து செஞ்சு வச்சுருக்காரு. இது எது எதுக்குன்னு நம்ம அந்த அண்ணன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லைங்களா?
இது பில்லரினுடைய அடிபாகம் முதல் பாகம், ரெண்டாவது பாகம் வயிறு பாகம், இது மூன்றாவது பாகம் தலைப்பாகம்.
Okay ஓகே ஓகே
இது
ஓகே. இப்போ இதுக்கு முன்னாடி செஞ்சிங்களா? அதுனா சின்ன சின்னதாக இருக்கிறது இது செஞ்சிங்களா?
அது வந்து கை கால் பாகம்
கை கால் பாகம் நம்ம எப்படி வேணால் அது வந்து மேட்ச் பண்ணி ஒட்டிக்கலாம்.
ஆல்ட்ரேஷன் பண்ணி ஓட்டிக்கலாம்.
இது காயத்துக்கு எத்தனை நாள் ஆகும் சொன்னீங்க?
இது வெயில் காய்ச்சினா ஒரு 4 ஹவர்ஸ் ஆகும்.
ஓகே
வெயிலில் இதே இருந்துச்சுன்னா ஒரு நாள் ஆகும் காயுது.
ஓகே. இது முடிக்கிறதுக்கு ஒரு விநாயகர் செஞ்சு முடிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகிடும்னா?
இது நல்லா ட்ரை ஆயிடுச்சுன்னா ஒரு 4 ஹவர்ஸ்லேருந்து 5 ஹவர்ஸ் ஆகும்.
ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு கை கால் முகம் 5 ஹவர்ஸ் ஆகிடும்.
அதான் 5 ஹவர்ஸ் ஆகும். 5 ஹவர்ஸ் ஆகும்.
இப்போ காயாதனால நம்ம ஒரு நாள் வந்து வெயிட் பண்ணணும் இதுக்கு.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே, சரி. அடுத்தது வந்து நம்ம எப்படி செய்யறதுன்ட்டு நாளைக்கு பார்க்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா.
செஞ்சு காட்டுங்க எங்களுக்காக.
ஓகே.
ஓகே, நாளைக்கு வந்து இது மாதிரி நம்மளுக்கு செஞ்சு காட்ட போகிறது விட்டதுலேருந்து பார்க்கலாம். கண்டினியூவாக வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம இரண்டாவது நாள் வந்திருக்கோங்க. ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா வேலை வந்து தொடங்கிட்டு இருக்குது. அந்த ஷேப்லாம் பார்த்துருப்பீங்க நேற்று வீடியோவில். இப்போ இன்றைக்கி ரெண்டாவது நாள் வந்திருக்கோம். இப்போ பண்ணிட்டு இருக்காங்க, காட்டுறேன் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நேற்று நம்ம அந்த ஷேப்பு மட்டும் வச்சுருந்துருப்பாங்க, அதை பார்த்துருப்பீங்க. அதுவும் நீங்கள் வீடியோவில் கீழ் பாட்டமு, அதுக்கப்புறம் முகம், வயிறுன்ட்டு. இப்போ அந்த கீழ் பாட்டமில் பார்த்தீங்கன்னா அந்த டிசைன் மட்டும் ஒன்று கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த முக்கோண ஷேப்பில் வந்து பார்த்தீங்களா, அப்படியே சுற்றி சர்க்கிள் மாதிரி. இது ஃபுல்லாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு ஷேப்பில் வந்து டிசைன் கொடுப்பீங்களா?
ஆமாம், அது ஆமாம்.
இது ஃபுல்லாக இப்போ காஞ்சிச்சுங்களா? நேற்று நம்ம பார்த்தோம் ஃபுல்லாக காஞ்சிச்சு.
ஆ காஞ்சிச்சு.
இப்போ எது கட் பண்ணிட்டு இருக்கீங்களா? அது ஓகே, புடியாது
இது வந்து தூக்கிறதுக்கு அப்படி.
பாருங்கள். புடிக்காக வந்து அந்த ஷேப் வந்து விட்டுருக்காரு. நம்ம விநாயகர் வந்து நம்ம கையில் தூக்குவோம் பார்த்தீங்களா? நம்ம விநாயகர் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வெறும் விநாயகர் மட்டும் தெரியும், அதுக்கு பின்னாடி எவ்வளோ வேலை இருக்குதுன்னு பாருங்கள். இப்போது இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு விநாயகர் செய்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது, அதில் எவ்வளோ வேலை இருக்குது. அவ்வளோதான். இது டிசைன் பண்ணி முடிச்சாச்சு. இது கீழ் பாட்டம் மட்டும். இப்போ கீழ் பாட்டம் மட்டும் ரெடிங்களாண்ணா?
ஆ
இப்போ ரெண்டாவது வயிறு எடுத்து வைப்பீங்க.
வயிறு வச்சு காய்கறிலாம் விட்டுரும்.
ஓகே. ஆனால் இப்போ அதில் கோணி நார் அந்த இதுங்களாண்ணா அது?
ஆமாம், சமையல் கை தான்.
எதுக்குண்ணா அது?
இது கொஞ்சம் போட்டு கிரீட்னஸ் பிடிக்கும்,
அந்த மண்ணுக்கு கொஞ்சம் வளவள இல்லாமல் கொஞ்சம் கிரிப்னஸ் இருக்கும், விரிசல் விடாத இருக்கிறதுக்கு.
வீட்டில் விடாது கொஞ்சம்.
இது எப்பவுமே பண்ணுவீங்களா இந்த இது கயிறு போட்டு?
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேற்று பார்த்துருப்பீங்க இந்த செட்டு பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வச்சுருந்தாங்க, கைக்கு காலுக்குன்ட்டு. இப்போ எல்லாமே ஒட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். ரெண்டு கை ரெண்டு கால். இது வந்து பாருங்கள், அடுத்தது ஒட்ட போகிறாங்க இப்போது. அடுத்து உடம்புங்க, உடம்புடைய பாகம் ஒட்டுறாங்க. அந்த பானை வயிறு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா விநாயகருக்கு. அவ்வளோதான். இப்போ வச்சு எல்லாம் அதை இது பண்ணிடுவாங்க. அந்த ரெண்டு பாகத்தையும் ஒன்றா ஒட்டிடுறாங்க. இப்போ மேட்ச் ஆகிடுச்சு ஓரளவுக்கு. அந்த விநாயகருடைய அந்த ஷேப் வந்துச்சு கீழே அந்த வயிறு.
அவ்வளோதான், ஒட்டிட்டாங்க பாருங்கள் உடம்பு. அடுத்தது வந்து கையும் காலும் ஒட்ட போகிறாங்க. இது காலுங்களாண்ணா இது?
ஆமாம், கால்.
அடுத்து பாருங்கள் கால் ஒட்டுறாங்க. நம்ம இது தனியாக பார்க்கும்போது பாருங்கள் எந்த ஒரு ஷேப் இல்லாத மாதிரி தான் இருக்குது. அந்த உடம்புல எடுத்து ஒட்டும் போது தாங்க அந்த ஷேப்பே வருது, கால் மாதிரி. இது பாருங்கள், அந்த பாதத்தை அப்படியே ரெடி பண்ணுறாங்க. காலுங்க இப்போ ஒட்டுறாங்க பாருங்கள். அடுத்தது பாருங்கள் கை ஒட்டுறாங்க. அது இது ஃபுல்லாக காஞ்சதுக்கப்புறம் தலை ஒட்டிட்டு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிடலாம், அவ்வளோதான்.
ஆமாம் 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 ஆமாம். இப்போ அந்த ரெண்டு ஓட்டத்தில் இது காஞ்சிடும்.
ஓகே ஓகேங்கண்ணா. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் இந்த செயினுக்கு கையில் முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் செயின், தொப்புள்ள அந்த இது மணி, அந்த டிசைன் எல்லாமே வந்து கொடுத்துட்டாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா தலை ஒட்ட போகிறாருங்க. அதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? காலும் பாருங்கள், விரல் எல்லாமே போட்டிருக்க அந்த ஷேப்பு விரலுக்கு எல்லாமே சூப்பராக பண்ணிட்டுருக்காரு. இப்போ தலை ஒட்ட போகிறாரு, பார்க்கலாம் வாங்க. இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க. கை ஷோல்டர் மேலே இருக்க அந்த டிசைன் எல்லாமே. வாங்க தலை ஒட்ட போகிறாரு, பார்க்கலாம். இப்போது தலை மேலே வச்சுட்டாருங்க அந்த ஷேப் எடுத்து. இதுக்கப்புறம் முகம் மேலே வச்சுட்டாரு. அந்த கண், தும்பிக்கை எல்லாமே இப்போ ஒட்டுவார். இப்போ தலை மேலே வச்சுட்டிங்கன்னா இதிலே வந்து கண்ணு புருவம் எல்லாம் ஒட்டுவீங்களா? இப்போது
ஆமாம் ஆமாம், எல்லாமே வரும்.
கையெல்லாம் அங்கே ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்காருங்க ஆல்ரெடி. பாருங்கள், தும்பிக்கைக்கு வந்து வச்சுட்டாருங்க. தும்பிக்கை அந்த ஷேப் மட்டும் வச்சுருக்காரு. பார்க்கறதுக்கு அதே மாதிரியே இருக்குது. அதில் டிசைன்லாம் வந்து கொடுப்பாரு. அதெல்லாம் கொடுத்தோடனே என்ன பார்த்தீங்கன்னா அந்த ஜரிகை மணியெல்லாம் கொடுப்பாங்க. கொடுத்தோடனே நல்லா ஒரு தும்பிக்கை அந்த ஃபினிஷிங் வந்து வந்துடும். இப்போ தும்பிக்கை வச்சுட்டாரு, பார்த்துருப்பீங்க. அந்த முகத்துடைய ஷேப் வரும் பார்த்தீங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா தும்பிக்கையோட இந்த ஷேப் வரும் பார்த்தீங்களா? அது வந்து கொண்டு வந்துட்டு இருக்காரு. பார்க்கறதுக்கே அற்புதமாக இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா தும்பிக்கை வந்து நல்ல ஒரு ஷேப் கொண்டு வந்துட்டார். இப்போ கண் வச்சுருக்காருங்க ரெண்டு பக்கம், அதுக்கான ஒரு ஷேப் வந்து வச்சுருக்காரு. அதுவும் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கார். நம்மளுக்கு இப்போது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு விநாயகர் ஷேப் வந்துடுச்சு ஃபுல்லாகவே. செமங்க. இப்போ பாருங்கள், அந்த ஷேப்பு மேலே வந்து நல்ல ஒரு ஷைனிங்காக கொண்டு வராரு விநாயகருடைய அந்த ஃபினிஷிங், அந்த நெற்றி, தும்பிக்கை, நெற்றி, கண்ணுக்கு ஜாடை பார்க்கவே அற்புதமாக இருக்குங்க. ஷைனிங்காக கொண்டு வராரு அந்த நெற்றி, அப்படியே தும்பிக்கை எல்லாமே பண்ணுவார். ஃபுல்லாக ஃபினிஷிங் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, வேறு லெவலில் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காத்தால பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து ஒர்க்கு முடிஞ்சிட்டு இருந்தது. கையில் ஒட்ட வச்சுட்டாரு காலெல்லாம். அதுக்கப்புறம் இந்த விநாயகருக்கு செயின், அந்த தோள்பட்டையில் இருக்க செயின் எல்லா டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துருந்துருப்பீங்க, விநாயகருடைய முகம், தும்பிக்கையெல்லாம் போட்டிருக்காரு. அந்த ஸ்டாச்சு பார்த்தீங்கன்னா செம்மையாக வந்துட்டு இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஓகேங்களா? இவருக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனல் சார்பாக பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிவிடுங்க கமெண்டில். ஓகேங்களா? சரி வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். ஏன்னா இது என்னென்ன மேலே வச்சுருக்கீங்க?
இது
இது இப்போ இந்த ஷேப்பு
இதான் கிரீடம் தான் வரும்.
கிரீடம். ஓகேங்க. ஒரு 80% வந்து ஒர்க்கு முடிஞ்சிடுச்சுங்க. இன்னும் ஒரு 20% தான் வந்து பேலன்ஸ் இருக்குது விநாயகர் வந்து முழுமையாக செஞ்சு முடிக்கிறதுக்கு. வாங்க அப்படியே தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கலாம். இப்போ பாருங்க, அடுத்தது பார்த்திங்கன்னா காதுங்க. அந்த இலை ஷேப் வந்து கொண்டு வந்துட்டு இருக்கார். காது ஒட்ட போகிறாரு. அடுத்தது நல்ல ஒரு ஷைனிங்கை வந்து கொண்டு வர்றாரு அதை. இப்போ பாருங்கள், ரெண்டு காதும் ஒட்டிட்டாருங்க. சேம் பார்த்தீங்கன்னா ரெண்டு காதும் ஒரே சைஸில் தாங்க இருக்குது. அவ்வளோ தத்ரூபமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு காதும் ஒட்டியிருக்காருங்க. ரெண்டு காதும் பாருங்கள் ஒரே சைஸில் பண்ணியிருக்காரு. இப்போ பாருங்கள், விநாயகருக்கு வந்து தந்தம் வச்சுட்டாங்க. அது வந்து ஷேப் வந்து கொண்டு வராரு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், விநாயகருக்கு வந்து கண் வச்சுட்டாங்க. இவ்வளோ ஒர்க்கு பண்ணியிருக்காங்க. இப்போ தாங்க அந்த விநாயகருக்கு கண் வச்சுனது பார்த்திங்கன்னா அந்த முழுமே ஆயிருக்குங்க. விநாயகர் பார்க்கும்போதே அவ்வளோ அற்புதமாக இருக்குது. அந்த தந்தம் கண் வச்சுனது பார்த்திங்கன்னா விநாயகர் பார்த்திங்கன்னா அந்த சிரிச்ச கோலத்தில் இருக்கிற மாதிரி இருக்கார். பார்க்குறதுக்கு அற்புதமாக இருக்குது. விநாயகருக்கு பட்டை வச்சுட்டாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஒரு கை வந்து ஒட்ட வச்சுட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு கை ஒட்ட வச்சுட்டாங்க, லெஃப்ட் சைடு. ஃபைனலாக விநாயகர் வந்து முடிய போதுங்க. அதாவது 5 மணி நேரம், 6-7 மணி நேரம் ஒர்க்குங்க ஒரு விநாயகர் செய்கிறதுக்கு. ஃபைனலாக இந்த கை ஒட்டிட்டு இருக்கார் பாருங்கள். இந்த கை ஒட்டி முடிச்சுட்டாருன்னா விநாயகர் ஃபுல்லாக வந்து ஃபினிஷிங்க. இதுக்கப்புறம் விநாயகர் காயணும். எவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்காரு பாருங்கள். ஒரு ஒரு இந்த ஸ்ட்ரெச்சரு, கண், காது, தும்பிக்கை, 4 கை, 2 கால். ஸோ இதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா எல்லா விநாயகரும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி பண்ணுவாராம். கேட்டதுக்கு இவர்கிட்ட நம்ம ஃபுல்லாக வந்து டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் இவ்வளோ ஃபுல்லாக வந்து ரெடி ஆகிடுச்சு. ஆனால் கூட அவருடைய நண்பர் இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும்? அதனால் அவருடைய நண்பர் வந்து உருவாக்கிட்டு இருக்கார் அந்த அச்சு மூலமாக. விநாயகருடைய நண்பர் எலி. அவர் இல்லாமல் எப்படி விநாயகர் இருப்பார்? இல்லை விநாயகர் இல்லாமல் எலி எப்படி இருக்கும்? அவருடைய நண்பர் அற்புதமாக பண்ணிகிட்ருக்கார். அதுக்கு தனி அச்சு வச்சுருக்கார்.
பாருங்கள், விநாயகர் ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணிட்டார். களிமண் விநாயகர் அற்புதமாக இருக்குங்க. எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சவருக்கு அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லுங்கள்.
vellore Kosapet Balasundara Vinayagar திரு. இந்த விநாயகர் செய்யும் தொழிலில் நான் 45 வருடமாக செஞ்சு கொண்டேன். இது குலத்தொழில். இங்கே வந்து கைப்பிள்ளையரும் செய்வோம், எண்ணெயில் தடவை அச்சு பிள்ளையரும் செய்வோம். நன்றி, வணக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டுங்க. வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஒரு விநாயகர் செய்யறதுக்கே பாருங்கள் 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஆகுதுங்க. நாங்களே பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் வந்து போனோம். அதாவது பார்த்திங்கன்னா விநாயகர் சிலை வந்து அந்த ஒரு பாகம் பார்த்துருப்பீங்க, கீழ் பாகம், இரண்டாவது வயிறு பாகம், முக பாகம்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அதை தான் செய்கிறாங்க. செஞ்சுட்டு அது காஞ்சதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை செய்யறதுக்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நல்லா வெயில் அடிச்சிச்சுன்னா ஒரு 2 மந்த்லேயே காஞ்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் விநாயகர் சிலை ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு அந்த நேரத்துக்கு நாங்கள் போன நேரத்துக்கு சரியாக வெயில் இல்லைங்க. அதனால் பார்த்தீங்கன்னா மறுநாள் தான் வர சொல்லிட்டாங்க. திருப்பியும் மறுநாள் போயிட்டு அந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இரண்டாவது நாள் தான் நாங்கள் போனோம். அந்த 5 மணி நேரம் 6 மணி நேரம் சொன்னோம் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு நாள்லேயே வந்து முடிஞ்சிட்ருக்கு. ஒரே நாளில் வந்து நாங்கள் வீடியோ வந்து எடுத்துகிட்டு வந்துருப்போம். அந்த 5 மணி நேரம் 6 மணி நேரத்துலேயே விநாயகர் சிலை செய்கிறது. ஓகே, ஒரு ஒரு ஸ்டெப்பும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ எங்களுக்கு கேட்டதுக்கு வந்து ஒரு ஒரு வார்த்தையும் சொன்னார். எப்படி இதுனா இதுனா அப்படின்னு கேட்டதுக்கு ரொம்ப அற்புதமாக வந்து செஞ்சார். அதெல்லாம் எப்படி சொல்கிறது தெரியல, எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எங்களுக்கு வந்து ஆச்சரியமாக தான் இருந்தது. இதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா எல்லா விநாயகரும் வந்து செய்வோன்னு சொன்னார். அந்த நானும் ஒரு சில வார்த்தை அவர்கிட்ட கேட்டேன். என்னன்னு கேட்டேன் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த விநாயகர் வந்து செய்கிறீங்க, இதில் ஒரு சில பாகம் வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்களா அப்படின்னு கேட்டேன். அது எப்படி மிஸ் பண்ணிவிடுறேன், அதான் இவ்வளோ வருஷமாக நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோமே அப்படின்னாரு. அதெல்லாம் கேட்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது நம்மளுக்கு. பார்த்துருப்பீங்க விநாயகர் சிலை எப்படி செய்கிறாங்கன்றது முழுமையாக இந்த காணொலி மூலம். ஓகேங்களா? நீங்கள் விநாயகர் சதுர்த்திக்கு எங்கே விநாயகர் சிலை வாங்குவீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? எங்கள் ஊரில் வந்து நிறைய இடத்துல விற்கிறாங்க. நான் அந்த இடத்துல வந்து முன்னாடியே போயிட்டு நம்ம வீடியோ கேப்சர் பண்ணலாம்னு சொல்கிறதுக்காக நம்ம போய் வீடியோ எடுத்தோம். ஓகேங்களா? அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்தீங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.